இப்போ நம்ம வீட்டு Chinna Vengayam தான் அறுவடை செய்ய போகிறோம். எப்படி வந்திருக்கு பார்க்கலாம். நல்லா செழுமையாக வளர்ந்துருக்கு ஒழிய உள்ளார வெங்காயத்தை காணோம். ஒரு குட்டிக்கோண்டு வெங்காயம் இருக்கிறாரு. அவர் நல்லா வந்திருக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் வரணும். பாருங்க,
ம்.
இவர் வரல, அரிஞ்சு போட்டுக்கலாம். சரி, வந்துக்கிற வழியே அப்படியே ஒன்றும் இதுவாக செழுமையா செழுமையா இருக்கிற மாதிரி இருக்குது.
இலை நல்லா இதாக இருந்தால் அங்கே இருக்க மாட்டேங்குது. சப்பட்டையாகிற இலையில வருது.
இதை பாருங்க, இதுல பாருங்க அந்த அளவுக்கு இல்லை. ஆனா பாருங்க வெங்காயத்தை பாருங்க இருக்கு. இந்த வெங்காயம் இதுதான் கொஞ்சம் வந்திருக்கிற மாதிரி தெரியுது நல்லா.
ம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து எவ்வளோ வெங்காயம் இருக்கு பார்ப்போம். இதில் வந்து வெங்காயம் இல்லை, இவ்வளத்துல இருக்கு வெங்காயம், இவ்வளத்துல இருக்கு. இது கொஞ்சம் பரவாயில்ல. இதில் வெங்காயம் இருக்கு, இதில் வெங்காயம் இல்லை, இதில் பரவாயில்ல. பாருங்க, இதுதான் நம்ம வீட்டில் விளைஞ்ச Chinna Vengayam.
சூப்பர். ம்.
இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்க, நம்ம வீட்டு Chinna Vengayam.
இவ்வளோ இருக்கு. சூப்பர்.
நம்ம வந்து இதை முட்டை பொடி மாசுக்கும் சாம்பாருக்கு, முட்டை பொடி மாசுக்கு இது வெங்காயத்தாள் போட போகிறோம். சாம்பாருக்கு இது கொஞ்சம் போட்டுக்குவோம்.
ம். அருமை.
Okay, பாய்.
super.